கர்நாடகாவில் பிறந்து வளர்ந்த ராஷ்மிகா மந்தனா கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியான கிரிக் பார்ட்டி என்ற கன்னட திரைப்படத்தின் மூலமாக சினிமாவில் கதாநாயகியாக அறிமுகமானாங்க. அதனைத் தொடர்ந்து கீதா கோவிந்தம், டியர் காம்ரேட், பீஷ்மா உள்ளிட்ட படங்கள் நடித்து பிரபலமானாங்க. சுல்தான் படத்து மூலமாக தமிழில் அறிமுகமான இவங்க பாலிவுட்டில் அனிமல் படத்து மூலமாக அறிமுகமானாங்க. தற்போது நாட்டின் முன்னணி நட்சத்திரங்கள் ஒருவராக உயர்ந்துள்ள ராஷ்மிகா மந்தனா மிகவும் விருப்பப்படும் கதாநாயகிகள் ஒருவராக வந்து மாறியிருக்காங்க. இவங்க நடிப்பில் குபேரா, சிக்கந்தர் படங்கள் விரைவில் வெளியாக உள்ளன. மராத்திய பேரரசர் சத்ரபதி சிவாஜி சாய்பாய் தம்பதியின் மூத்த மகனான சத்ரபதி சம்பாஜி மகாராஜின் வாழ்க்கை வரலாற்றை மையமாக கொண்டு உருவாக உள்ள திரைப்படம் தான் சாவா. லக்ஷ்மண் உடேகர் இயக்கிய இந்த படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தில் பிரபல பாலிவுட் நடிகர் விக்கி கௌஷல் சத்ரபதி சம்பாஜி மகாராஜா நடித்திருக்கிறார். நடிகர் ராஷ்மிகா மந்தனா சம்பாஜியின் மனைவி மகாராணி யேசுபாய் கதாபாத்திரம் நடித்திருக்காங்க. மேலும் நடிகர் அக்ஷய் கண்ணா முக்கிய கதாபாத்திரம் நடித்திருக்கிறாரு. இந்த படம் அடுத்த மாதம் பதினாலாம் தேதி வெளியாக இருக்கிறது. இந்நிலையில் சாவா படத்தின் ட்ரெய்லர் வெளியிட்டு விழாவுக்கு வந்த நம்ம ராஷ்மிகா மந்தனா வீல் சேரில் வந்திருக்காங்க. அதை பார்த்த ரசிகர்களும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இது தொடர்பான வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. இதற்கு காரணம் என்னன்னா, சமீபத்தில் ஜிம்மில் உடற்பயிற்சி மேற்கொண்ட போது ராஷ்மிகாவுக்கு காலில் காயம் ஏற்பட்டிருக்கு. இதனால் ஷூட்டிங்கு செல்லாமல் வீட்டில் ஓய்வெடுத்து வருகிறார் என்றும், ஆனால் காயத்தையும் பொருட்படுத்தாமல் சாவா படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுக்கு வந்தாங்க. இதனால் அவர் நடக்கக்கூடாத நிலையில் வீல் சேரில் நடந்ததாக தகவல் வெளியாக இருக்குது. எதுக்குடா இவங்க இது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்க டைமில் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்துக்கு சில தா இது எதிர்பார்ப்புகள், ஃபார் எக்ஸாம்பிள் சண்டை காட்சி அதுக்கெலாம் வந்து பயிற்சி பண்ணியிருக்காங்க. அப்படி பயிற்சி பண்ணும்போது காலில் திடீர்னு சுளுக்கு ஏற்பட்டு மொத்தமாக வந்து டேமேஜ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட உடம்பு வந்து கட்டுக்கோப்பாக வச்சுக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக மொத்தமாக ஒர்க் அவுட் பண்ணி ஒரு பாடி செம ஷேப்பில் கொண்டு வரணும்னு சொல்லி இவங்க பண்ண ஓவர் ஒர்க் அவுட் தான் இந்த காலில் அடிப்படுறதுக்கு மிக முக்கியமான காரணம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா படப்பிடிப்பு வந்து ரொம்ப தடைப்பட்டிருக்கு. தடைப்பட்டதை தாண்டி இவங்களோட கால் ஷீட் இல்லாமல் கிட்டத்தட்ட டாக்டர் வந்து கிட்டத்தட்ட ஆறு மாதம் வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்களாம். ஆல்ரெடி படத்தோட ஷெடியூல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விக்கி கௌஷல் இருக்க எல்லா சீன்ஸுமே எடுத்துகிட்டு இசையமைப்பாளர் மியூசிக் வந்து போட்டு அதுக்கேற்ற மாதிரி சும்மா டூப் வச்சு தான் பண்ணிட்டு இருக்காங்களாம். ராஷ்மிகா மந்தனா சீனை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்தனால ராஷ்மிகா மந்தனா இந்த படத்தில் இருப்பாங்களா இல்லையானது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து ஹிட் ஆச்சு அப்படின்னா ராஷ்மிகா மந்தனாவுக்கு ஒரு மிகப்பெரிய சம்பளம் காத்துட்டு இருக்கிறதுனால எப்படியாவது இந்த படத்தை நடிக்கணுன்றதுக்காக மொத்தமாக வந்து முழுசாக வந்து சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. அவங்க சிகிச்சை வந்து பெற்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் அந்த படத்தை வந்து ஓகே பண்ணி வச்சுருக்காங்க. அதை தாண்டி இந்த படத்தோட ட்ரெய்லர் விழாவுக்காக இவங்க வந்து வீல் சேரில் வந்து எல்லாருக்குமே ஆச்சரியத்தையும் ரொம்ப கஷ்டத்தையும் கொடுக்குதுன்னு சொல்லலாம். மறுபடியும் அவங்க வந்து தேடி வருவாங்கன்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இவங்க சொன்ன ஒரு விஷயம் இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாயிட்டு இருக்கு. என் கால் தான் சரியாக இல்லை, பட் ஆனால் நான் ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு ஆறு மாதம் கேட்டிருக்காங்க, நான் மூணு மாதத்தில் ரெடி ஆகிட்டு வரேன் அப்படி சொல்லி இவங்க வந்து பார்த்திங்கன்னா சபதம் எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். அதை தாண்டி இந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் மியூசிக்ன்றதுனால ரசிகர் மத்தியில் பயங்கரமான வரவேற்பு இருக்குது. விக்கி கௌஷலும் இந்த டைமில் வந்து வேறு லெவல் பீக்கில் இருக்கார். இந்த படத்தில் வந்து நடக்கிற விஷயங்கள் எல்லாமே ஹிஸ்டாரிக்கல் பேஸ் பண்ணி இருக்கிறதுனால அதுக்கான ரிசர்ச்சும் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இந்த கேரக்டர் ராஷ்மிகா மந்தனா கரெக்டாக இருப்பாங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமஸாக இருக்கிறதுனால இந்த கேரக்டர் இவங்களுக்கு கொடுத்தாங்களான்னு சொல்லி இப்போ வரைக்குமே ரசிகர் மத்தியில் பயங்கரமான கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு. இவங்க மறுபடியும் திரும்பி தேடி வருவாங்களா அப்படின்றது எல்லாருக்குமே ஆச்சரியமான ஒரு விஷயம் தான். இல்லை நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ராஷ்மிகா மந்தனா இந்த படத்துக்கு நடிப்பாங்களா நடிக்க மாட்டாங்கன்றது கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.